நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. இப்போ அண்ணாமலை அப்படின்ற ஒரு தொடரில் ஓரளவுக்கு நம்ம நிறைய விஷயம் பேசிட்டோம். இப்படி அண்ணாமலையை போய் பார்த்துட்டோம், அங்கே இருக்க விஷயங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு வந்துட்டோம். ஆனால் வந்துட்டாலும் நம்ம அன்றாட வாழ்க்கையில் திடீர் திடீர்னு நம்மளுக்கு மனக்குழப்பம், எதுலேயோ சில விஷயங்களில் வெறுப்பு, ஒரு நாள் இன்னைக்கு காலைல ஆரம்பிக்கும் போதே ஒரு நல்லபடியாக ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எளிமையான ஒரு தியானம் இருக்குது. அது திருவருளால் அது அண்ணாமலை தியானம் அப்படின்னு சொல்லி உங்களோடு அதை பற்றி பகிர்ந்து கொள்ளலாம். உடனே தியானம்னா தனியாக போய் ஒரு இடத்துல உட்காரணும், சுற்றி யாரும் இருக்கக்கூடாது, கண்ணை அப்படி வச்சுக்கணும், சமணங்காலை போட்டு நேராக உட்காரணும், கையை இப்படி வச்சுக்கணும் அப்படி வச்சுக்கணும், அந்த மாதிரி எதுவும் இல்லை. ரொம்ப எளிமையான ஒரு தியானம். முதல்ல தியானம் அப்படின்னா ஒரு விஷயத்தை வேறு எந்த சலனமும் இன்றி அந்த விஷயத்துக்குள்ளே நம்ம டீப்பாக அப்படியே உள்ளே போனோம்னா அதுதான் தியானம். அப்போ நம்ம நிறையா விஷயத்தில் அந்த மாதிரி நம்ம உள்ளே போகிறோம். ஒன்று நம்ம கசப்பான நினைவுகளை நினச்சி, இல்லை அந்த காலத்தில் நம்ம பள்ளிக்கூடம் போன நாட்கள், நம்ம இளமையில் சுற்றின நாட்கள், இப்படியெல்லாம் போகும்போது அந்த மாதிரி நம்ம எந்த விஷயத்தில் பயணிக்கிறோமோ அந்த விஷயங்கள் நமக்கு சில சமயம் சந்தோஷத்தை கொடுக்கும், சில சமயம் வருத்தத்தை கொடுக்கும், சில சமயம் அழுக வர வைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ இதெல்லாம் மன சலனங்களை உண்டாக்கக்கூடிய விஷயத்தையே நம்ம ஆழ்ந்து ஆழ்ந்து அப்படியே சிந்திச்சுட்டு அந்த நினைப்பிலேயே இருப்போம். அப்படி அந்த மாதிரி நினைப்பில் இருந்தெல்லாம் நம்மளை மீட்டெடுத்து எது நடந்தாலும் நமக்கு இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிற தெம்பையும் உணர்வையும் நம்ம திருவண்ணாமலையில் போய் நம்ம அந்த சாமியை பார்த்தா நம்மளுக்குள்ளே கிடைக்கிற உணர்வு, அந்த திருவண்ணாமலை மலை அடிவாரத்தில் நம்ம உட்கார்ந்துருக்கும் போது ஒரு ஏகாந்தமான, வெளியில் அது என்ன உணர்வுனே சொல்ல முடியாத ஒரு ஏகாந்தமான உணர்வு நம்மளுக்கு கிடைக்குது. அப்போ அந்த உணர்வை ஒரு நாம் திருப்பி மீட்டு எடுத்து கொண்டு வந்து அந்த உணர்வில் நம்ம அப்படியே திளைக்க ஆரம்பித்தோம்னா அந்த உணர்வு நமக்கு மீண்டும் ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும். அதைத்தான் நான் அண்ணாமலை தியானம் அப்படின்னு சொல்கிறேன். தியானம்னா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் உடனே அதுக்கு இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்லாம் இல்லை. நீங்கள் டெய்லி இதை காலையில் எந்திரிக்கும் போதே ஒரு நல்ல விஷயத்தை நினைத்து நாம் எந்திரிச்சோம்னா அந்த நாள் ஃபுல்லாகவே நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய மனித வாழ்க்கையின் ஒரு இயல்பான ஒன்றாகும். அப்படியான இயல்பில் டெய்லி காலைல எந்திரிக்கிறீங்க, எந்திரிச்சு அப்படியே பெட்டில் உட்காருங்க, சும்மா கையை ரெண்டையும் இப்படி கும்பிட்டுட்டு இல்லாட்டி கண்ணை மூடிட்டு அப்படியே மெல்ல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ, இல்லாட்டி நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயன்னு அப்படி கண்ணை மூடி ஒரு 5 நிமிஷம் உள்ள உங்களுக்குள்ளே ஜெபிச்சுட்டு மெல்ல உங்கள் கற்பனையில் நீங்கள் அப்படியே நேராக இது நான் சொல்ல போகிற விஷயத்த கொஞ்சம் ஹெட்ஃபோன் மாட்டி கண்ணை மூடி நான் சொல்லும் சொல்லோடு நீங்கள் உங்கள் உணர்வு அப்படியே பயணித்து பார்த்தீங்கன்னா இந்த தியானம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரம் ஒரு உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் கொடுக்குன்னு தெரியும். அதனால் இப்போ நீங்கள் கேட்கறதுலேருந்து ஒரு ஹெட்ஃபோனை மாட்டிட்டு இந்த இதை நீங்கள் கேளுங்க. அந்த நான் சொல்லி முடிக்கிற வரைக்குமே நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்ட்ரெஸ்ஸில், எவ்வளோ பெரிய பிரச்சனையில், எதை சுற்றி நீங்கள் இருந்தாலும் சரி, அந்த ஒரு 5 நிமிடங்களில் அதை எல்லாத்தையும் விட்டு உங்களை வெளியில் கொண்டு வந்து உங்களுடைய மனப்பக்குவத்தையும் தைரியத்தையும் அது வந்து அதிகரித்து கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய உண்மை என்று நீங்கள் உங்கள் வாழ்விலேயே உணர்வீர்கள். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஹெட்செட்டை மாட்டிக்கிங்க. நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் மெதுவாக அப்படி கண்ணை மூடிட்டு என் சொல்லை வந்து காதில் உள்வாங்குங்க. அந்த இடத்துல இருக்க கேரக்டராக நீங்கள் அப்படியே நில்லுங்க. கொஞ்சமாக அப்படியே பயணிப்போம். நமச்சிவாய். இப்போ உங்கள் கண்ணை மூடிக்கோங்க. நல்லா மூச்சை பொறுமையாக இழுத்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு நீங்கள் இப்போ நேராக திருவண்ணாமலைக்கு போகிறீங்க. உங்கள் கண்ணு முன்னாடி அந்த கிழக்கில் இருக்கக்கூடிய அந்த ராஜ கோபுரம்னு சொல்லக்கூடிய அந்த பிரம்மாண்டமான கோபுரம் தெரியுது. உங்களை சுற்றி யாரும் இல்லை, அவ்வளவு அமைதியாக இருக்குது. அப்படியே அந்த கோபுரத்துக்குள்ளே நுழையிறீங்க. அந்த மலையிலிருந்து வர்ற காற்று அண்ணாமலையார் கோயிலுக்குள்ளே வந்து அப்படியே நேராக உங்கள் உடம்பு மேலே அந்த காற்று அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு அப்படியே பரவுது. அந்த காற்று உங்களுக்குள்ளே வரும்போது அந்த அண்ணாமலையார் கோயிலில் இருக்க உணர்வுகளும் சேர்ந்து உங்களுக்குள்ளே அப்படியே பரவுது. அப்படியே உள்ளே போகிறீங்க. இடது பக்கம் கம்பத்திளையனார் என்று சொல்லக்கூடிய முருகனுடைய சன்னதி இருக்குது. அப்படியே அந்த சன்னதிக்குள்ளே போகிறீங்க. அங்கே இருக்க முருகப்பெருமான்கிட்ட போய் நிற்கிறீங்க. அவரை பார்க்குறீங்க. பார்த்துட்டு மெல்ல அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அங்கே சேஷாத்ரி சாமிகள் இருந்த இடம்னு ஒரு இடம் இருக்கும். அங்கே ஒரு ஃபோட்டோவும் இருக்கும், அவர் அமர்ந்த இடம். அந்த இடத்துல போய் நிற்கிறீங்க. உங்களுக்கு அங்கேருந்தே உடம்புக்குள்ளே வந்து ஒரு உள்ளூர ஒரு புத்துணர்வு கிடைக்க ஆரம்பிக்குது. அங்கேருந்து அப்படியே வெளியே வர்றீங்க. வலது பக்கம் ஆயிரங்கால் மண்டபம். இந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பாதாள லிங்கம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இன்று இவ்வளோ பெரிய ரமண மகரிஷிக்கு அந்த திருவண்ணாமலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் அவருள் ஒரு ஞான வித்தையும் விதைத்தது அந்த பாதாள லிங்கம் தான். அந்த பாதாள லிங்கத்தை போய் பார்க்குறீங்க. அங்கே போய் ஒரு கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கிறதா உங்களுக்குள்ளேயே நீங்கள் பாவிச்சுக்கோங்க. அங்கே நல்ல ஒரு பத்தி எரியுது, ஒரு நல்ல வாசனை இருக்குது. அந்த இடத்துல வந்து யாருமே இல்லாதப்ப நீங்களும் அந்த இறைவனும் மட்டும் என்ற அந்த உணர்வு நிலையில் நீங்கள் வந்து அப்படியே பரவசமாக அந்த உணர்வை அப்படியே உள்வாங்குறீங்க. அடுத்து அங்கேருந்து வெளியே வர்றீங்க. மிகப்பெரிய நந்தி.
அந்த நந்தியை அபிஷேகம், இந்த பிரதோஷத்துக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணுற நந்தி, அங்கேயும் யாருமே இல்லை. அங்கே நின்று அப்படியே நந்தியை பார்த்து அதை ஒரு வணக்கம் வணங்குறீங்க. அப்படியே நேராக உள்ளே போகிறீங்க. அடுத்த கோபுர வாசல். அடுத்து உள்ளே போனீங்கன்னா இடது கை பக்கம் பைரவர் இருப்பார். அந்த பைரவரை நீங்கள் பொறுமையாக நின்று பார்க்குறீங்க. எனக்கு வரும் தடைகள் இடைகள் எல்லாத்தையும் காப்பாற்றுறதுக்கு அண்ணாமலையார் இந்த பைரவ ரூபமாகவும் எனக்குள் இருந்து எனக்கான தைரியத்தையும் தெம்பையும் அவர் முழுமையாக எனக்கு தந்து கொண்டிருக்கிறார். இந்த பைரவ ரூபத்தை வைத்து என்னை யாரை எதிர்கொள்ள வேண்டும், எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற தைரியமும் தெம்பும் அவர் என்னுள் பைரவ ரூபமாக வந்து எனக்கு தேவையானதை தர இருக்கிறார் என்பதை முழுவதுமாக ஏற்று அப்படியே அனுபவிங்க. அடுத்து அப்படியே உள்ளே போகிறீங்க. வெள்ளையாக இருக்கக்கூடிய கிளி கோபுரம் வருது. அந்த கிளி கோபுரத்தை மெல்ல தாண்டுறீங்க. அடுத்து அப்படியே நேராக உள்ளே போன உடனே பெரிய கொடிமரம். அந்த கொடிமரம் பின்னாடி கோவில், அதற்கு பின்னாடி திருவண்ணாமலை, அந்த மாபெரும் மலை தெரிகிறது. அப்படியே அங்கே நின்று அப்படியே அதை உள் வாங்குறீங்க. நிற்கும் போது உங்களை சுற்றி அந்த மலையிலேருந்து வர்ற காற்று உங்கள் உடல் முழுவதும் பரவி அந்த காற்றாக உங்களை வந்து திரு அண்ணாமலையார் வந்து உங்களை அரவணைச்சு கொள்ளக்கூடிய அந்த உணர்வை நீங்கள் முழுவதுமாக அப்படியே உள்ளே வாங்குறீங்க. வாங்கிட்டு அப்படியே அடுத்து நேராக உள்ளே போகிறீங்க. உள்ளே போன கொடிக்கம்பம் அந்த இடத்துல இருக்க அதிகார நந்தி, அதை தாண்டுறீங்க. நேராக அண்ணாமலையார்கிட்ட போயிடுறீங்க. அண்ணாமலையார் கருவறையில் போய் அப்படி நிற்கிறீங்க. நின்ன உடனே அண்ணாமலையார் கருவறையை நெருங்கும் போது அங்கேருந்து ஒரு வெப்பம் உள்ளேருந்து வரும். ஏன்னா அனல் தலம், நெருப்பு தலம் என்பதால் அந்த கருவறையிலிருந்து ஒரு ஆழ்ந்த ஒரு வெப்பமான ஒரு காற்று அந்த இடத்துல ஒரு வெக்கையாக வரும். அந்த வெக்கை வந்து உங்களுக்குள்ள தேவையில்லாத விஷயங்களை வேர்வையாக வெளியேற்றி, அந்த வெளியேற்றிய இடத்தில் இந்த அண்ணாமலையாருடைய அருள் முழுவதுமாக உங்கள் உடம்புக்குள்ள அப்படியே முழுசாக நிற்கிது. நீங்கள் அண்ணாமலையை கண்ணார பார்க்குறீங்க. அவர் உங்களை முழுவதுமாக அரவணைத்து கொள்ளக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் உள்வாங்குறீங்க. அப்படியே கை ரெண்டையும் கூப்பி, எனக்கு இந்த பிறவியில் மட்டுமல்ல எந்த பிறவியிலும் நீயே துணையாக இருந்து என்னை வாழ்வில் ஒவ்வொரு நிகழ்விலும் ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் என்னை வழி நடத்தி கொண்டிருக்கிறாயே இறைவா, என் மீதுதான் உனக்கு எத்தனை கருணை என்றதை நினைத்து அப்படியே அந்த அண்ணாமலை பின்னாடி அந்த பின்னாடி விளக்கொலியில் அப்படியே அந்த சிவலிங்கம் தெரியுது. அப்படியே அந்த சிவலிங்கத்திலிருந்து வரக்கூடிய காற்றை முழுசாக அப்படியே உங்கள் சுவாசமாக உள்ள இழுத்து உங்கள் உடம்புக்கு இருக்க ஒவ்வொரு அணுக்களுக்கும் அந்த சுவாசம் பாய்கிறது.
உங்களுக்கும் இங்கே அண்ணாமலையாருக்கும் நடுவில் வேறு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் உங்கள் மன ரீதியாக நீங்கள் வந்து அங்கே பயணித்து அவர் முன்னாடி நிற்கிறீங்க. அப்படியே பொறுமையாக அங்கே நின்றுட்டு அப்படியே வெளியில் வர்றீங்க. அந்த கருவறையை சுற்றி வெளியில் வந்துட்டு அப்படியே அடுத்து உண்ணாமலை சன்னதிக்கு போகிறீங்க. அங்கேயும் போய் இதே மாதிரியான உணர்வை பெறுறீங்க. அங்கே அப்படியே குங்கும வாசனை, அங்கேருந்து வெளிப்படக்கூடிய பூக்களை சூடி அந்த வாசனை, அது எல்லாத்தையும் உங்களால் பொறுமையாக உள்ள உங்களால் உணர முடியுது. அப்போ அந்த கோயிலுக்குள்ளே அப்படியே போயிட்டு அந்த இடத்துலையே கொஞ்ச நேரம் அப்படியே பொறுமையாக உட்காந்துடுறீங்க. உட்காந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நமச்சிவாயவோ அருணாச்சல சிவவோ அண்ணாமலையோ ஏதோ உங்களுக்குள்ளே தோணக்கூடிய ஒரு மந்திரத்தை அப்படியே கொஞ்ச நேரம் ஜெபிச்சிருக்கீங்க. மீண்டும் அங்கேருந்து அந்த அண்ணாமலையார் கோயிலிருந்து பெற்ற அந்த அருள் அலைகள் அம்புட்டையும் உங்கள் உடம்புக்குள்ளே அவ்வளோத்தையும் முழுசாக வாங்கிட்டு நேராக அப்படியே நீங்கள் வெளியில் வந்து உங்கள் ரெண்டு கையையும் தேய்த்து உங்கள் கண்களில் இப்படி தடவி கண்ணை முழிச்சு அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா என்று சொல்லிட்டு அன்றைய நாளை நீங்கள் தொடங்கி பாருங்கள். நீங்கள் வந்து இதுவரைக்கும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் எதிர்கொள்ள போது இன்றைக்கி இது நடக்குமோ அது நடக்குமோ, நம்ம பிளான் பண்ண விஷயம் நடக்குமோ நடக்காதோ அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்துலேயும் உங்களுக்கு பயங்கரமான சலனம் இருக்கும். ஆனால் வெறும் இப்போ நான் சொன்னது வந்து ஒரு 5 நிமிடம் கூட இருக்காது. இந்த 5 நிமிடம் நீங்கள் முழு உணர்வாக உங்களால் உங்கள் புலன்களை எல்லாத்தையும் குவித்து அந்த அண்ணாமலையார் கோயில், அண்ணாமலையார், நீங்கள் இது மட்டும்தான் இருந்தீங்க. அப்போ இந்த கோயிலுக்குள்ளே போனால் அந்த கூட்டத்தில் இடிதடியில் போய் நீங்கள் அதை பார்க்குறப்ப கிடைக்கிற உணர்வை விட நீங்கள் பார்த்து உங்களுக்குள்ளே சேமித்து வச்ச அந்த நினைவு என்ற பதிவுகளோடு நீங்கள் மீண்டும் அந்த அண்ணாமலையை மனதார உள்ளே புகுந்து மனதால் பயணித்து அதை நீங்கள் அனுபவிக்கும் போது அதனுடைய பலன் இன்றும் நிலைத்திருக்கக்கூடிய உங்களுள் மீண்டும் அந்த அருளை முழுவதுமாக கொடுத்து அந்த நாளை எதிர்கொள்ள வைக்கும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள்ன்றது வந்து நல்ல விதமாக சிறப்பாக ஏதோ ஒரு தடங்கள் ஆனால் கூட ஏன் அந்த தடங்கள், அந்த தடங்கள் வழியாக எதிலிருந்து என்னை இறைவன் காப்பாற்றுகிறான் போன்ற தெளிவு, எதிலும் இறைவன் என்னோடு இருக்கிறான், எது நடந்தாலும் அவன் என்னை எதிலிருந்து மீட்ட வல்லமையான ஒருவன் என்னோடு இருக்கிறான் என்ற தைரியமும் உங்களை வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கு கொண்டு வந்து சர்வ நிச்சயமாக சேரும். அதனால அண்ணாமலையை போய் பார்த்தோம் வந்தோம் அப்படின்ட்டு அடுத்து நான் நானாக இருக்கிறேன் அப்படின்றத விட அந்த டெய்லி நம்ம சாப்பிட்ட விஷயத்தை எப்படி ஒரு மாடு வந்து சாப்பிட்ட விஷயத்தை மீண்டும் உள்ளிருந்து எடுத்து அசை போட்டு தன் உடம்பிற்கு அதை தனக்கு தேவையான சக்தியாக மாற்றிக்கொள்கிறதோ, நம் மனதிற்கு சக்தியாக விளங்கக்கூடிய இந்த இறைவனுடைய அருளை மீண்டும் மீண்டும் எடுத்து நாம் சுவைக்கும் போது நமக்குள்ள எதிர்பார்க்காத இதுவரை நாம் கண்டிராத புது தம்பும் உத்வேகமும் இந்த அண்ணாமலை தியானத்தில் உங்களுக்கு சர்வ நிச்சயமாக கிடைக்கும்.
அதனால் இதை டெய்லி கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றங்கள் நடக்கும். மேலும் மேலும் உங்கள் வாழ்வு ஆனந்தமாக இன்பமாக மாறும் என்பது சர்வ நிச்சயமான ஒன்றாக அமையும். அடுத்து இந்த அண்ணாமலை தொடரில் நம்ம அண்ணாமலையே தன் உயிராக மூச்சாக வாழ்ந்த ஜீவன் முக்தர்களுடைய ஜீவ சமாதிகள் எங்கெங்கு இருக்குது. அண்ணாமலைக்கு போகிறோம், அண்ணாமலையை சுற்றுறோம், அண்ணாமலையார் கோயிலை மட்டும் பார்க்காம இந்த ஜீவ முக்தர்களுடைய சமாதிகள் எங்கெங்கே இருக்கிறது, அந்த திருக்கோயிலில் நாம் போனால் எந்த மாதிரியான உணர்வு நம்மளுக்குள் இன்னும் இறை அருளை பெறுவதற்கு அங்கு விளங்கக்கூடிய அருளாற்றல் நம்மளுக்கு எப்படியெல்லாம் உதவும் என்பதை இனி வரும் பதிவுகளில் தொடர்ந்து பார்க்கலாம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க.